Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பாவுக்கு வளைகாப்பு விழா. இந்த நாளுக்காக காத்திருந்தது வந்துருச்சுங்க. பாப்பாவுக்கு இன்றைக்கி வளைகாப்பு. அதுக்கு வாசலில் காலையில் அழகாக டெக்கரேஷன் பண்ணி அழகாக கலர் கோலம் போட்டு பேபி ஷவர் அப்படின்னு கோலத்துக்கிட்டே சைடில் எழுதி எல்லாரையும் welcome பண்ணுறதுக்காக வச்சாச்சுங்க. அடுத்த டெக்கரேஷன் வந்து சாமி. அதுக்கு அழகாக பொட்டு சந்தனம் பூவு எல்லாம் அமக்கலமாக பாப்பாவை நானும் நைட்டே ரெடி பண்ணி வச்சு காலைல விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு ஊதுபத்தி பொருத்தி வச்சாச்சு. எப்போவுமே சாமிக்கு விளக்கேற்றி ஊதுபத்தி பொருத்தினா 4 ஊதுபத்தி தாங்க பொருத்தணும். ஒத்த படையில் 5 படையில் அப்படிலாம் ஏற்றக்கூடாது. 4 ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் வச்சு அழகாக எல்லாருக்கும் மங்களகரமாக மஞ்சள் கலர் பூவை வச்சு, அப்புறம் வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பொட்டு சந்தனம் வச்சு, பாப்பாவை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக அந்த பூவெல்லாம் குட்டி குட்டியாக தட்டில் பிச்சு ரெடி பண்ணி வச்சு, பிள்ளையார் பாருங்க ஜம்முன்னு மேலே உட்காந்துருக்காரு, அவரே ரெடி பண்ணி தாங்க வச்சுருக்கு. அப்புறம் எங்கள் பழக்கம் வந்து குலசாமிக்கு 11 ரூபா காசு எடுத்து வைக்கணும். அது எங்கள் குலசாமிக்கு நாங்கள் எடுத்து ரெடியாக பாருங்க 11 ரூபா எடுத்து வச்சாச்சு. அது பக்கத்தில் இருக்க உண்டியலில் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு எப்போ போகிறோமோ அப்போ மொத்தமாக சேர்ந்துருக்க காசை வச்சு சாமிக்கு கொடுத்துடலாம். அடுத்து வந்து கிளறு சாதம், 3 வகையான சாதம், அங்கே பூவு சந்தனம், வளைகாப்புக்கு வளையல், அங்கே பாப்பா பையன் குட்டீஸுங்க 2 பேரை பக்கத்தில் உட்கார வச்சு அவங்களுக்கும் வளையல் போட்டு பாப்பாவுக்கும் வளையல் போட்டு எல்லாருக்கும் பொட்டு சந்தனம் நலுங்கு எல்லாம் வச்சு எல்லாம் முடிச்சு எல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வந்தாச்சு. பாதி பேர் கிளம்பிட்டாங்க. பாப்பா பையன் மற்ற எல்லோரும் எங்கள் சம்மந்தி எல்லோரும் ரூமில் இருக்கிறாங்க. பாக்கி எங்கள் அக்கா தங்கச்சி எங்கள் சின்னம்மா அப்பா அம்மா எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு கிளம்புனவங்க போக மீதி பேர் உட்காந்து கொஞ்சம் நேரம் ஜாலியாக கதை பேசிக்கிட்டு இருந்தோம். இதுக்காக தானேங்க சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று சேர்றது நல்ல நாளையில். அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஓகே, பாய்.